வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு சந்தோஷம் கொடுக்கறது என்னன்னா, மனைவியோட பிறந்த நாள் கிடையாது, குழந்தைகளோட பிறந்த நாள் கிடையாது, மனநாள் கிடையாது. டிரான்ஸ்பிளான்ட் பண்ண கிட்னில வர முதல் டிராப் யூரின் தான் அவங்கள சந்தோஷப்படுத்தும்னு நான் சொல்லுவேன்.
ரொம்ப வாடுறானே.
கவர்னர் பதவி விட்டுட்டு வர்றப்போ ஒரு கடினமான முடிவு தான். அவங்க அதுவும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர்னாலேயே சொல்றாங்க. அவங்க இந்த மாதிரி சொன்னோன்னே எனக்கு ஒரு ஷாக்காக தான் இருந்தது. ஏன்னா கவர்னரோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற பிரிவிலேஜ் நம்ம விரும்புறமோ இல்லையா, அது என் மேல் ஆட்டோமேட்டிக்கா வந்து.
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
ஏதாவது கட்சியில பிரச்சனைன்னு வந்து வச்சுக்கோங்களேன், விடு போடா ஷாப்பிங் போலாம், சாரி சொல்றோட சாரிக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவேன்.
போடா ஷாப்பிங் போலாம்,
அப்படி போய்
அப்படி பார்த்தா உங்களுக்கு தினம் தினம் பிரச்சனை இருக்கு, தினம் தினம் ஷாப்பிங் தான் போறோம் நீங்க.
அதான் நிறைய சாரி வச்சிருக்கேன்.
இதெல்லாம் இவ எங்க பிடிக்கிறான்?
பிஜேபி ஆபீஸ்க்குள்ள இதுவரை 2 முறை தான் போயிருக்கேன் 5 வருஷத்துல.
மொத்தமேவா சார்?
ஒரு முறை டிரைவர் வராதனால பிக்கப் பண்ண போனேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா யாரா நீ?
மேடமோட பிறந்த நாள்
ஜூன் 20, 52.
பாரு எவ்வளவு பெரிய மனுஷன்.
நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
உடம்ப பாத்துக்கணும், யோகா பண்ணணும், நேர நேரத்துல சாப்பிடணும், ஓய்வு எடுக்கணும்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே.
லவ் லவ். நீங்க என்ன பேஷண்டா பேஷண்ட் நினைச்சிட்டீங்க. உடம்ப பாத்துக்கங்க, வேலை வேலைக்கு மாத்திரை போடுங்க, வேலை வேலைக்கு ஜூஸ் குடிங்க. லவ்
சொல்லிதான் தொலைய. What a brilliant.
I love you love.
I will love, I will love, I will love, I love you.
ஐயோ.
அப்ப என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
Soundararajan என் பெயரில் பாதி மட்டுமல்ல, என் உயிரிலும் பாதி.
பொய் சொல்றீங்க.
என் உயர்விலும் அக்கறை, என் உணர்விலும் அக்கறை, என் உணவிலும் அக்கறை, ஒட்டு மொத்தமாக என் மீது அக்கறை. நீங்கள் என் வாழ்க்கை சர்க்கரை.
கடந்த 40 வருஷமா இல்ல இல்ல 23 வருஷமா ஒரு திட்டம் போட்டேன். அந்த திட்டத்தினுடைய விளைவுதான் இந்த புரட்சி திருமணம்.
ஐயோ, நோட் பண்ணுங்கடா, நோட் பண்ணுங்கடா.
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
நீங்க வந்து அவங்களுடைய லைஃப்ல நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க ஜேர்னில அப்படின்னாங்க.
ஒண்ணு இல்ல சார்.
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
இல்ல அது என்னோட இருக்கட்டும் சார்.
இல்ல பரவாயில்ல சொல்லுப்பா.
இதுக்கு பங்கேற்றேன் என்பதை விட நான் எங்கும் தடையாக இருந்ததில்லை.
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
இயற்கை நிகழ்வுகளில் வந்து கடினமான முடிவுகள் அப்படிங்கிறப்போ இந்த கவர்னர் பதவி விட்டுட்டு வர்றப்போ ஒரு கடினமான முடிவு தான்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம்.
நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ அது என் மேல் ஆட்டோமேட்டிக்காக வந்தது.
ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பென்ஸ்காரனா எனக்கும் பென்ஸ்கார்.
இவங்களுக்கு எப்படி முன்னால் புரோட்டோகால் வெஹிக்கிள் போகுமோ அந்த மாதிரி அப்போலோ போகிறப்ப எனக்கும் ஒரு புரோட்டோகால் வெஹிக்கிள் போகும்.
டேய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
பின்னாலேயே ரெண்டு போலீஸ்மேன் வந்து செக்யூரிட்டி வருவாங்க. கிளினிக் வாசலில் உட்காந்துட்டு ஒவ்வொரு பேஷண்ட்டையும் செக் பண்ணி தான் வெளியே விடுவாங்க.
Why black? Ah, same black.
நான் வர்றப்போ வந்து ஜீரோ டிராஃபிக் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா ஜீரோ டிராஃபிக் ஹஸ்பண்டுக்கும் எலிஜிபிள். அது பெரிய நியூஸாக வந்தது. அடுத்த நாள் புது டாக்டர், மெடிக்கல் டாக்டர் இருக்கனால வேல்யூ ஆஃப் லைஃப் தெரிஞ்சுன்னு சொல்லி இந்த ப்ரோட்டோகால்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அதை விடுறங்கிறது ஒரு கடினமான முடிவு தான். இன்றைக்கி முதல் நாள் கூட நாங்கள் போய் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து வரிசையாக நின்று கடைசியாக ஏறி பெட்டி லக்கேஜ் எடுத்துகிட்டு தூக்கிட்டு வந்து காரை வர வச்சு போகிறதுங்கிறது ஒரு அந்த ஒரு
கூட ஏடிசி இருப்பாங்க, சிஎஸ்ஓ இருப்பாங்க, பிஎஸ்ஓ இருப்பாங்க. அதுக்கப்புறம் கார் வந்து பக்கத்துலயே வரும். ஏறி கார்
தனி என்ட்ரி இல்ல உங்களுக்கு, இந்த இதுல வர தனி என்ட்ரி இல்ல உங்களுக்கு.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
உள்ள போனோடனே பைலட் சீட்லேருந்து எந்திரிச்சு வந்து கிரீட் பண்ணிட்டு போவார். ஏர் ஹோஸ்டஸ் வந்தோடனே ஒரு பொக்கே கொடுத்து இது கொடுப்பாங்க, ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் சீட்டை ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க.
எல்லாம் நேரம் வர்றங்க.
பப்ளிக் ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய உங்க மனைவி அவங்க வந்து எல்லா பேரும் ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பேர், டாக்டர் tamilisai soundararajan அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி சொல்றது உங்களுக்கு ஒரு நாள் கூட என்ன நம்மளை ரெஃபர் பண்றாங்க அப்படின்னு பட்டது இல்லையா?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
நான் விளையாட்டை சொல்றது உண்டு, சில பேருக்கு வந்து ஹஸ்பண்ட் பேரை சொன்னால் தான் ஒய்ஃப் பேர் தெரியும், சிலருக்கு வந்து ஒய்ஃப் பேரை சொன்னால் தான் ஹஸ்பண்ட் தெரியும். அதனால இதில் வந்து எனக்கு அதாவது சேரீ வாங்க போனால் ப்ளவுஸ் ஃப்ரீங்கிற மாதிரி
ஒரு அளவுக்கு மேலே பண்ண.
சில நேரங்களில் டிவி ப்ரோக்ராமுக்கு எங்கேயாவது போனாங்கன்னா அவங்களோட உட்காந்துருந்தா அவங்களை காட்டுறப்ப என் முகத்தையும் சேர்த்து காட்டுவாங்க. அது சேரீ வாங்கினதுனால ப்ளவுஸ் ஃப்ரீ.
இந்த மாதிரி ட்ரெஸ் எங்க இருந்து வாங்குறீங்க இதெல்லாம்? நீங்க வடிவேல் மாதிரி ஒரு தடவை போட்ட ட்ரெஸ் இன்னொரு தடவை போட மாட்டீங்கன்னு வேற கேள்விப்பட்டேன்.
ரிப்பீட் ஆகிறது கொஞ்சம் பிடிக்காது.
பிடிக்காது
அட பாவி, உலகமே நாறுதேடா, இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
பேச்சுலயும் ரிப்பீட் பிடிக்காது, சாரிலையும் ரிப்பீட்
பிடிக்காது.
பொய் சொல்றீங்க.
இல்ல, சின்ன வயதுல இருந்தே ஒரு உடை உடுத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை உண்டு.
டபுள் டக நாராயணா பலே ஆலியா நீ.
அதனால தெலுங்கானால அந்த உடையினாலே நான் ரொம்ப பிரபலமான. பள்ளி படிக்க கல்லூரி படிக்கும் போதும் என்ன உடையினால் பிரபலம். இப்பவும் அப்படி
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ. போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஆக்சுவலி இப்போ மற்ற பெண்கள் இங்கே போய் ஷாப்பிங் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க மேட்சிங்காக தான் போடுவேன், ட்ரெஸ்ஸை ரிப்பீட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. எப்படி நீங்க போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க? வெளியே போய் ஷாப்பிங் பண்ண முடியாது.
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் திரியிறேன். மறுபடியும் கிண்டாத.
அப்ப மூடு.
மூடியாச்சு.
இல்ல, இந்த சாரி இவங்க தன்வியோட பொட்டிக்ல இருந்து எடுத்தது.
ஐயோ, ஆச்சரியமா இல்ல?
எனக்கு மகுடம் சூட்டியதால் அவர்களுக்கு நான் இந்த மகுடத்தை சூட்டுகிறேன்.
நான் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மகுடத்திற்கும், அது மருத்துவக் கல்லூரி மாணவியாக, மனைவியாக, மருத்துவக் கல்லூரி மாணவியாக, தாயாக, அரசியல் தலைவியாக, ஆளுநராக, இதற்கு பின்னால் வருகின்ற பொறுப்பிற்கெல்லாம் எனக்கு மகுடம் சூட்டுபவராக இருப்பதனால் இந்த மகுடத்தை நான் அவர்களுக்கு சூட்டுகிறேன்.
நம்ம ஆண்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா.
அருமையான இறைவன் கொடுத்த வரம் என்னுடைய குடும்ப தலைவி. காரணம், அரசியல் பணியையும் குடும்ப பணியும் சமமாக பாவித்து இரண்டு கண்களாக பணியாற்ற முடியும் என்பதற்கு அவங்க ஒரு பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணம்.
லூசு பையன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
டாக்டரா நான் உள்ள நுழையிறப்பெல்லாம் முதல்ல அந்த டாக்டருங்கிற கிரீடத்தை எடுத்து வச்சுட்டு தான் ஒரு கமலாலயத்துக்குள்ளேயே நுழைவேன்னு சொல்லுவாங்க.
பா, கொஞ்சம் அசந்தா அள்ளி விட்டு தள்ளுறாங்கப்பா.
எந்த ஒரு குவாலிட்டிக்காக you are very thankful?
ரொம்ப ஊக்கப்படுத்துவாங்க, என்கரேஜ்மெண்ட். நான் பேச்சு மாணவியாக இருக்கும்போது பேச்சு போட்டிக்கு போனால் பரிசு கிடைக்கலன்னா நான் கவலை இல்லாமல் இருப்பேன். ஆனால் காரில் புலம்பிட்டே வருவேன், இப்போ நல்லா தானே பேசினேன், ஒரு கன்சலேஷன் ப்ரைஸாவது அதனால அந்த ஊக்கப்படுத்துவதற்காக இந்த ரோஸ்.
ஆறுதல் பரிசு கொடுத்துருக்கலாமப்பா. ஊக்கப்படுத்துற குவாலிட்டி
நன்றி நன்றி.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு.
சார், நீங்க ஒரு ரெட் ரோஸ் மேடம்க்கு எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கீங்க?
அரசியலுக்கு போனாலும் குடும்பத்தை மறக்காமல் அந்த கடமைகளை சிறப்பாக பணியாற்றியதற்காக ரெட் ரோஸ்.
அரசியல்ல பாஜக மாநில தலைவர் ஆனா கூட வீட்டு குடும்ப தலைவிங்க பொசிஷனை விட்டு கொடுக்காம இருக்க ஒரே காரணத்துக்காக. ரைட்.
சாமி குறும்பு.
நீ மனக்கு அரும்பு. ஆக்சுவலா தமிழிசை மேடம் ஒரு விஷயம் இருக்கு, அவங்க கோவப்பட்டாங்கன்னா சிரிப்பாங்க, அது பல பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு கோவம் வருதுன்னா மூஞ்சில காட்ட மாட்டாங்க, ஒரு மாதிரி ஹா ஹா அப்படி சிரிப்பாங்க. சிரிச்சாங்கன்னா கோவமா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு சந்தோஷம் கொடுக்கறது என்னன்னா, மனைவியோட பிறந்த நாள் கிடையாது, குழந்தைகளோட பிறந்த நாள் கிடையாது, மனநாள் கிடையாது. டிரான்ஸ்பிளான்ட் பண்ண கிட்னியில் வர முதல் ட்ராப் யூரின் தான் அவங்கள சந்தோஷப்படுத்தும்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி அக்டோபர் 31 காலையில் எழுந்திரிச்சுப்பா இன்னைக்கு என்ன நாள்னா, இப்போ காலையில் டிரான்ஸ்பிளான்ட் போகணும், இப்போ இன்னைக்கு என்ன நாளுப்பா அப்படின்னா, இல்லை நேற்றே அந்த பேஷண்ட் சொல்லிட்டாங்க இன்னைக்கு நல்ல நேரமாக பார்த்து டிரான்ஸ்பிளான்ட் ஆரம்பிக்கணும்ப்பா.
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
ஏன் இப்போ கோவப்படுறீங்க? என்ன
கோவப்படல, உங்களுக்கு புரியல.
மேடமோட பிறந்த நாள் எப்போ சார்? மேடமோட பிறந்த நாள்
ஜூன் 20, 52.
பாரு எவ்வளவு பெரிய மனுஷன்.
என்னுடைய பிறந்த நாள் அடுத்த நாள்.
உங்களோட பிறந்த நாளுக்கு அடுத்த நாள். சரி, உங்க பிறந்த நாள் எப்போ?
1 June 51 52.
இல்ல இல்ல,
அது வரைக்கும் போல்டா பேசிட்டு இப்ப பிறந்த நாள் கேட்ட உடனே ஜூன் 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 அப்படிங்கிறப்பல
ஞாபகமே இருக்காது, நெஞ்சமா ஞாபகம் இருக்காது. காலையில எந்திரிச்சு நான் கேட்பேன் இன்னைக்கு என்ன நாளுப்பா அப்படின்னு கேட்டா ஒரு நாளும் ஞாபகம் இருக்காது. அதை பத்தி பேஷண்ட் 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 மட்டும்தான். அப்ப கோவம் வரும், என்னடா இது கல்யாண நாள் கூட தெரியல, குழந்தைங்க பிறந்த நாள் தெரியல, என்னோட பிறந்த நாள் தெரியல, என்னோட பிறந்த நாள் இப்ப தெரியல, ஏன்னா எல்லாரும் மாலையோட வந்துட்டனால தெரிஞ்சிடும். ஒரு நாள் ஸ்பெஷல் டே கூட அவங்களுக்கு every day is a special day for the patient. So is a patients happy, family members angry.
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா, உன் சிரிப்புக்கு முன்னால நான் செதஞ்சு போயிட்டேன்.
இந்த தேர்தலில் நின்று
பணத்தை பூரா விரயம் பண்ணாம
எல்லாத்தையும் நான் வந்து ஹாஸ்பிட்டலாக போய் சம்பாதிச்சு விடிய விடிய தூக்கம் கெட்டு எல்லாம் கொண்டு கொஞ்சம் நஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிறதையும் விரயம் பண்ணிட்டு மறுபடியும்
மறுபடியும் முதல்ல எல்லாம் கிளினிக் ஆரம்பிச்சு
மறுபடியும் அலையிறது தான் எனக்கு பெரிய கவலை.
ஆனா அந்த கவலையில நீங்க விடுபடவே முடியாது.
கூச்ச சுபாவம் போல் இருக்கு, பொண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க.
அப்ப அடுத்த எலெக்ஷன் நிக்க தான் போறாங்க, வழியே இல்ல. ஆனா பாவம் பாவமா பணத்தையும் கொடுத்துட்டு ஆமா பாத்து பண்ணுமா, எவ்வளவு சார் பெயினா இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது.
அவர் தான் தெரியும்.
இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு, எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
அவருக்கு இந்த பாஷா பண்ற மாதிரி கட்டி வச்சு அடிப்பாங்க, அந்த மாதிரி அப்படியே பாக்குறாப்ல. ஐயோ ஸ்போர்ட்டிவா இருக்குங்க சார். என்னதான் இருந்தாலும் ஹார்ட் ஏர்ன் பண்ணி செலவாகும்போது கொஞ்சம் பெயினா இருக்கும். இப்போ விக்டரி பிரச்சனை, விக்டரினா ஓகே செலவு பண்றது, இன்கேஸ் மாதிரி தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபீல் இருக்கும். எலெக்ஷன் ரிசல்ட் அப்ப எப்படி இருக்கும்?
எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ என்னை விட அவங்க தான் தைரியமா இருப்பாங்க.
சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
அன்பு இசைக்கு உனது மக்கள் பணி, அரசியல் பயணம் வெற்றி வெற்றி என்ற வெறியுடன் பயணித்து தமிழக மண்ணுக்கு விடுவு காலம் வர வாழ்த்துகிறேன்.
உங்களை எழுத சொன்னது லவ் லெட்டர். அவர் கட்சி அறிக்கை போல நீடூடி வாழ்க வாழ்த்துகிறேன், உனது அரசியல் பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். Love letter.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
மேடம் வந்து நீங்க வேலை வேலைன்னே இருக்கிறீங்க, வீட்டில் நீங்க சரியா என்ன முக்கியமான நாளுக்கு மிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்னா இங்க ஒரு ரோஸ் இருக்கு, இந்த ஒரு ரோஸை நீங்க மேடம்க்கு கொடுத்து அவங்களை சாந்திப்படுத்தலாம், ப்ரப்போஸ் பண்ணலாம். மேடம் பேஷண்ட் நினைச்சுக்கங்க சார். இப்போ உங்க பேஷண்ட் நினைச்சுக்கங்க, உங்களோட மனைவி தான் இன்னைக்கு பேஷண்டா வந்திருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அன்பு கரிசனம்லாம் வந்துரும்ல.
உடம்ப பார்த்துக்கணும், யோகா பண்ணணும், நேர நேரத்தில் சாப்பிடணும், ஓய்வு எடுக்கணும்.
லவ் லவ் நீங்க என்ன பேஷண்ட் பேஷண்ட் நினைச்சிட்டீங்க, உடம்ப பாத்துக்கங்க, வேலை வேலைக்கு மாத்திரை போடுங்க, வேலை வேலைக்கு ஜூஸ் குடிங்க. Love, I love you, love.
I love
ஐயோ
சொல்லவே வர மாட்டேன்.
Love you so much, love you so much, love you so much. Thank you.
அதுவும் என்னோட பேஷண்ட்க்கு பிரிஸ்கிரைப் சொன்னா love you so much, love you so much, மூணு வேளை சாப்பிடுங்க, மூணு வேளை மருந்து சாப்பிடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அதான் பண்றாப்ல.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது
அதான் வரல.
பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுறவங்க போய் லவ் லெட்டர் எழுத சொன்னா என்ன பண்றது? நான் எழுதிருக்கேன் பாருங்க.
ப்ளீஸ்.
சௌந்தரராஜன், என் பெயரில் பாதி மட்டுமல்ல, என் உயிரிலும் பாதி. என் உயர்விலும் அக்கறை, என் உணர்விலும் அக்கறை, என் உணவிலும் அக்கறை, ஒட்டு மொத்தமாக என் மீது அக்கறை. நீங்கள் என் வாழ்க்கையின் சர்க்கரை.
வாங்களே.
சிறப்பாக இருந்தது, ரசித்தேன், உங்களுடன் ரசித்தேன். அவங்களுடைய கவிதை நயம் வந்து அவருடைய ரத்தத்தில் பிறந்தது. அவருடைய ஜீன் ஸ்பான்டேனியஸாக அடிக்கிறதுல அவங்க கெட்டிக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் டக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ.
அவங்களை முதல் முதல் சந்தித்தது வந்து சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவியாக அவங்க இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து kidney specialist DM nephrology first year ஸ்டூடெண்டாக அப்போ படிச்சுட்டு இருந்தேன். அவங்க பொண்ணை பார்த்தது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே தான். கல்யாணம் ஆன புதுசில் எங்கிட்ட இருந்து ஒரே ஒரு ஸ்கூட்டர் தான். அவங்க வீட்டில் வந்து ஒரு பிளைமவுத் காரு, 2 காரு, 3 காரில் இருந்து பழக்கப்பட்டவங்க.
நான் ஸ்கூட்டரில் தான் காலேஜ் கூட்டிகிட்டு போவேன் வருவேன். பஸ் வர மட்டும் அப்பப்பா பயமா இருக்கு, பஸ் இடிக்க வர்றான் அப்படின்னு சொல்லி என்னை இறுக பிடிச்சிக்குவாங்க.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
ஸ்கூட்டரில் உட்காந்துட்டு கஷ்டப்படுறத பார்த்துட்டு எங்கள் மாமனார் அவங்க ஏர்லி பிரெக்னன்சின்னு தெரிஞ்சோடனே சந்தோஷத்தில் கார் எடுத்துட்டு அங்கே வர்றாரு. மக வந்துட்டு இப்போ கார் ஸ்கூட்டரில் மறுபடியும் போயிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு அவர் வந்து காரை விட்டுட்டு போயிடுறாரு.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
முதல் டயாலிசிஸ் மிஷின் வாங்கணும்னு அதுக்கு அப்போ காசு இல்லை. அப்போ காசு இல்லைன்னு சொன்னப்போ டயாலிசிஸ் மிஷின் அப்போல்லாம் 1.5 லட்சம். மேடத்தோட வளையல், அவங்க அம்மா போட்டிருந்த வளையல், அதை கொண்டு போய் அடகு வச்சோம்.
அடகு வச்சிட்டீங்களா?
என்ன கந்தன் கருணை படத்துல வர முருகர் மாதிரி சிரிச்சுக்கினே போறான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.